1705ஆம் ஆண்டு தாயுமானவர் வேதாரண்யத்தில் பிறந்தார். இவரது தந்தை கேடிலியப்ப பிள்ளை, தாய் கெஜவல்லி அம்மாள் ஆவார். தாயுமானவருக்கு சின்ன வயதிலிருந்தே இறை நம்பிக்கை அதிகம். ஒருமுறை அரசு கணக்காளராக பணியாற்றிய போது தவறான சாட்சியால் இவருக்கு அவமரியாதை உண்டானது. அந்த குற்றத்தில் இருந்து அவர் இறைவனின் உதவியால் விடுபட்டார். பிறகு அவர் அரசு பணியை விட்டுவிட்டு திருமூலர் மரபின் வந்த மௌனகுருவின் உதவியால் துறவரம் மேற்கொண்டார். தாயுமானவரின் பாடல்கள் ஆழமான ஆன்மீக தத்துவங்களையும் மனித வாழ்க்கை உண்மை தன்மையையும் விளக்குகின்றது. நல்லதை பேசுவோம். கடவுளின் படைப்பில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாரும் இல்லை. ஒருவன் நோயால் அழிவது போல் தீய எண்ணங்களினாலும் அழிகின்றான். எனவே பிறருடைய குறைகளை பற்றி பேசாமல் நல்லதை பற்றி மட்டும் பேச வேண்டும். நம் மனதிற்குள் நாம் எதை சேகரிக்கப் போகின்றோம் என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். மனசாட்சியே தெய்வம். நாம் எப்பொழுதும் நம்மை கடவுளின் குழந்தையாக நினைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நம் தொல்லைகள் மறைவதுடன் நன்மைகளும் ஏற்படும். மனதில் இறைவனை வைத்து வழிபடுவதினால் என்றும் அற்பமான எண்ணங்கள் தோன்றுவதில்லை. நல்ல மனதுக்கு நல்லதாகவும், கெட்ட மனதுக்கு கெட்டதாகவும், தெய்வ மனதுக்கு தெய்வமாகவும் இந்த உலகம் காட்சியளிக்கும். மனிதனிடம் மனசாட்சி என்பது உள்ளது. அதை நாம் உதாசீனப்படுத்தவோ அலட்சியப்படுத்தவோ கூடாது. ஏனென்றால் அதுதான் தெய்வம். மனசாட்சியே தெய்வம் என்று கூறுகிறார் தாயுமானவர். வாழ்வில் உயர்பவர் யார்? உலகில் அனைத்தும் அழியும் தன்மை உடையது. பெற்றோர், பிள்ளை, உறவினர், நண்பர், நாம் சேர்த்து வைக்கும் செல்வம் அனைத்தும் அழிந்துவிடும். ஆனால் உண்மை ஒருபோதும் அழியாது. அந்த உண்மையும் இறைவனும் ஒன்று என்று கூறுகிறார் தாயுமானவர். உயர்வை நோக்கி நாம் செல்ல முடியாது. நாம் செய்யும் செயலானது அந்த உயர்வுக்கு தகுதியாய் இருந்தால் அந்த உயர்வே நம்மை தேடி வரும். கவர்ச்சி பேச்சில் ஏமாறாதீர்கள். ஒழுக்கமாக இவ்வுலகில் யார் நடக்கிறார்களோ அவர்களுடன் மட்டும் உறவு கொள்ளுங்கள். பேச்சுக்கும் நடத்தைக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களிடம் உறவு கொள்ளக்கூடாது. பாசி மூடியிருக்கும் நீர்நிலையின் மீது கல் எறிந்தால் பாசி கலைந்து நல்ல நீர் கண்ணுக்கு தெரியும். அதுபோல ஒருவர் சொல்லும் பொருளின் உண்மைத்தன்மையை அறிந்து செயல்பட வேண்டும் என்கிறார் தாயுமானவர். நிஜமான வெற்றி எது? பகுத்தறிவு இல்லாதவர்களும் சுகபோகத்திற்காகவே வாழ்கின்றவர்களும் தங்கள் பிழைகளை ஒரு நாளும் அறிந்து கொள்ள முயற்சிக்க மாட்டார்கள். தவறு செய்தல் மனித இயல்பு. ஆனால் தவறு என தெரிந்தவுடன் அதை இனி நான் எப்போதும் செய்ய மாட்டேன் என்று மனதில் உறுதி கொள்ள வேண்டும். நான் தவறே செய்யாதவன் என்று யார் ஒருவரும் கூறிக்கொள்ள முடியாது. நான் தவறு செய்துவிட்டேன் என்று ஒத்துக்கொள்வதில் தோல்வி என்பதும் கிடையாது. அது அவமானமும் அல்ல. அதுதான் நிஜமான வெற்றி என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நம் தவறுகளை புறம் காட்டும் கண்ணாடி போல வெளிப்படையாகவும், பிறரின் தவறுகளை உள்முகம் காட்டும் கண்ணாடி போல மறைவாகவும் பார்க்க தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவன் சிறந்த மனிதனாக மாற முயல்கின்றான் என்று அர்த்தம். யானையை கட்டுப்படுத்துதல், புலிவாலை பிடித்தல் போன்றவை எளிதானவை. ஆனால் அதை அனைத்தையும் விட மிக கடினமானது மனதை கட்டுப்படுத்துவது. நம் மனம் என்பது ஒரு கண்ணாடி. நல்ல மனதுடன் பார்க்கும்போது அது நல்லதாகவும், கெட்ட மனதுடன் பார்க்கும்போது இவ்வுலகம் கெட்டதாகவும் தான் தெரியும். அன்பு அது அமைதியாகவும் தடுமாற்றமும் இல்லாமல் கசப்பாய் இருக்கும் ஒன்றை இனிப்பாய் மாற்றும் தன்மை உடையது அன்பு மட்டுமே. அந்த அன்புக்கு ஈடு இணை என்பதே கிடையாது. தாயுமானவர் தனது பாடல்களில் மனித மனதை பற்றி நுணுக்கமான சிந்தனைகளை தூவி வைத்திருக்கின்றார். இக்கருத்துக்களை நாமும் புரிந்து கொள்ள முயற்சிக்கும் பொழுது நாமும் இறைவனை அடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இதே போல இன்னும் நிறைய ஆன்மீக கதை மற்றும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.